ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் SBOலேருந்து வந்திருக்கக்கூடிய புது அப்டேஷன், அதாவது ஃப்ரீயாட்டு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரீயாக லைஃப் லாங் நம்ம ஏர்ன் பண்ணலாம், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் சொல்லி. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது buymote general grocery purchasing app. இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம் வித் ஆஃபரோட. ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாங்க, புதிய மார்க்கெட்டிங் பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம SBOவில் ஒர்க் பண்ணிட்டு வரோம். இப்போது புதுசாக ஒரு இது வந்திருக்கு. அது எப்படின்னா, முன்னாடியே நம்மளுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, இனி நீங்கள் பைசாவே கட்ட வேண்டாம். அதாவது நம்ம ஆல்ரெடி அமௌண்ட் பே பண்ணியிருந்தது க்ளவுட் ஸ்டோரேஜ் பர்ச்சேசிங்க்கு தான் அந்த இது நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு வேண்டாம், இந்த ஒர்க்கு எனக்கு வேண்டாம், ஜாப் வேண்டான்றவங்களுக்கு ரிட்டர்னும் பே பண்ணிட்டாங்க. ஸோ ஃப்ரீயாக தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ணுற மாதிரி இது ஃப்ரீ ஜாயினிங்காகவே கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதில் 3 விதமான வேரியன்ட்ஸ் இருக்குது. First marketing executive. இது வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான். அவங்க நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய டாஸ்க்கை நம்ம டெய்லி பண்ணணும். அப்புறவு இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்ஸ், அதுவும் அதே தான். மூணாவது மார்க்கெட்டிங் அசோசியேட்ஸ். ஃபஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், இவங்க ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. டெய்லி ஒவ்வொரு டாஸ்க்கு, ஒரு டாஸ்க்குக்கு 5 ரூபா வச்சு ஒரு மாதத்துக்கு 150 ரூபா நம்ம ஏர்ன் பண்ணலாமா. இது என்னென்னா, நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியாவில் அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை ஷேர் பண்ணணும். இதை எப்போ நீங்கள் விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்னா, உங்களுக்கு 500 ரூபாய் எப்போ ரீச் ஆகுதோ அப்போது நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜாபில் நீங்கள் லைஃப் லாங் ஒர்க் பண்ணிட்டும் இருக்கலாம். Next individual marketers. Individual marketers வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இது சொன்னேன் இல்லையா, நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக நீங்கள் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்து ஒரு நாளைக்கு 5 ரூபா பேமெண்ட் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதே இதில் 5999 ரூபாய்க்கு ஒரு மார்க்கெட்டிங் பிளானை அவங்க சொல்கிற இடத்துலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அதே சேம் டாஸ்க்கு தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு டாஸ்க்குக்கு 50 ருபீஸ் கொடுக்குறாங்களாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாஸ்க். இப்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாஸ்க் வைக்கும்போது ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா. இதில் நீங்கள் கம்பல்சரி இன்னொருத்தவங்களை ரெஃபர் பண்ணணும் என்கிற அவசியமே இல்லை. எனக்கு இப்போ வந்து நான் ஒர்க் பண்ணிக்கிறதா எனக்கு போதும், ஒரு நாளைக்கு 5 ரூபாய் எனக்கு பத்தாது, நான் கொஞ்சம் கூட ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சுன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த எங்கே சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் அந்த 5999 ரூபாய்க்குள்ளே கோர்ஸ் மாதிரி உள்ளதோ இல்லைன்னா அவங்க எது கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 1500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இதுவுமே அதே தான், நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும். இதை நீங்கள் எப்போ வரைக்கும் எடுத்துக்கலான்னா 20,000 ரீச் பண்ணுறது வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக இந்த ஒர்க் பண்ணலாம். 20,000 ரூபாய் ரீச் பண்ணதுக்கப்புறவு நீங்கள் திருப்பியும் 5999 ரூபாய்க்குள்ளே இன்னொரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணால் தான் இந்த ஒரு நாளைக்கு 50 ரூபாய் அப்படிங்கிற இது அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் கம்பல்சரி உங்களுக்கு நோ ரெஃபரல். இப்போது இதுக்கு அடுத்த பிளான் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்ஸ்லேருந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்ஸாக மாறுறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இதே மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்ஸாக இருக்கிறீங்க, தனித்துவமான ஒரு மார்க்கெட்டராக இருக்கீங்க. இப்போது உங்களுக்கு கீழே ஒருத்தவங்களை நீங்கள் ரெஃபர் பண்ணி சேர்க்குறீங்க. அவங்க சேர்த்து அவங்களும் இதே மாதிரி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்ஸாக, அதாவது ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா நீங்கள் என்னவாயிடுறீங்கன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட்ஸாக மாறிடுறீங்க. இதுலேயுமே அதே கான்செப்ட் தான். 5999 ரூபாய்க்குள்ளே தான் நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க. அதே 20,000 ரூபா வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அடுத்ததாக திருப்பியும் நீங்கள் 5999 ரூபாய்க்குள்ளே அந்த ஏதாவது ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணால் தான் அதே மாதிரி கண்டினியூஸ் ஆகும். இதே ஒரு நாளைக்கு 50 ரூபாய்க்கு 50 ரூபா ஒரு டாஸ்க்குக்கு ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அவங்களும் அதே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்ஸாக மாறும்போது உங்களுக்கு அவங்க மார்க்கெட்டராக மாறின உடனே 500 ரூபாய் உங்களுக்கு ரெஃபரல் இன்கமாக மாறும். அதே மாதிரி உங்கள் இன்ட்ரோ கமிஷன் 20% உங்களோட கீழே இருக்கக்கூடிய ரெஃபரலில் இருக்கக்கூடிய உங்களோட டவுன்லோடர்ஸ்லேருந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ட்ரோ இன்கம் 3000 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. இதில் கம்பல்சரி நீங்கள் 40 பேரை மட்டும்தான் ரெஃபர் பண்ண முடியும். அதுக்கு மேலே உள்ளவங்களை நீங்கள் ரெஃபர் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. இதுதான். அதே மாதிரி இதில் இந்த ரெஃபரல் இன்கம் இருக்கு இல்லையா, அந்த ரெஃபரல் இன்கம் வந்து உங்களுக்கு வித்தின் 24 ஹவர்ஸ்லேயே க்ரெடிட் ஆயிரும். நீங்கள் இது ரிக்வஸ்ட் கொடுத்து 24 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு க்ரெடிட் ஆயிடுது. நெக்ஸ்ட்டு இதோட மொத்த சம்மரியும் அங்கே கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த மூணுக்கும் இல்லை என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஃபஸ்ட்டு நம்ம marketing executive daily task income உண்டு, ரெஃபரல் இன்கமும் உண்டு. ரெஃபரல் லிமிட் 40 தான். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர்ஸில் டெய்லி டாஸ்க் இன்கம் உண்டு, ரெஃபரல் இன்கம் உண்டு. அதே மாதிரி 40 ரெஃபரல்ஸ் தான் உங்களுக்கு அவைலபிள். இன்ட்ரோ இன்கம் உங்களுக்கு கிடையாது. நெக்ஸ்ட்டு ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு மார்க்கெட்டிங் அசோசியேட்ஸ், அதாவது மார்க்கெட்டிங் அசோசியேட்ஸுங்கும் போது நீங்கள் உங்களுக்கு கீழே ரெஃபர் கொடுத்து அவங்களும் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? Daily task income, referral income, referral limit வந்து 40 தான் எல்லாத்துக்குமே. இன்ட்ரோ இன்கம் அவங்கள இன்ட்ரோ பண்ணி அவங்களும் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறினதுனால இன்ட்ரோ இன்கம் உண்டு. அதே மாதிரி ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கமும் இருக்குது. இதோட எல்லா பெனிஃபிட், இதோட பெஸ்ட் பெனிஃபிட் என்னென்னா, இப்போ 5999 ரூபாய்க்குள்ளே நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்சஸ் வந்து எஜுகேஷன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு 6000 ரூபாய்க்குள்ளே பாயிண்ட்ஸ், ரிவார்ட் பாயிண்ட்ஸ் என்னென்னா பைமோட்டில் அப்படியே கொடுத்துருவாங்க. சொல்லப்போனால் இப்போது அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து பைமோட்லேருந்து ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது இப்போது ஒரு 1000க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒரு 200 பாயிண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸில் வந்து கழித்து 800 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இன்னொரு ப்ராடக்டை அங்கேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிட முடியும். மற்ற இதிலலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லையா, ஆப்ஸ்லலாம் அதே மாதிரி பண்ணிக்க முடியும். இதில் என்னென்னா நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு கோர்ஸும் கிடைக்கி, அதை வச்சு நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுறீங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக லேர்ன் பண்ணுறீங்க. இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெனிஃபிட். ரெண்டாவது, அந்த 6000 ரூபாய்க்கு உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கிடச்சிருது. ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கிது, அதுக்கு பதிலாக நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படிங்கும்போதே அந்த 6000 ரூபாயும் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருது. இது போக 20,000 ரூபாய் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியுது. இப்போது நீங்கள் போட்ட ரூபாயும் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருச்சு, அது போக 20,000 ரூபாய் உங்களுக்கு ஏர்ன் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, இதே மாதிரி ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கிது. ஸோ இதுவும் ஃப்ரீ மாதிரி தான், ஆனால் உங்களுக்கு இன்டைரக்டாக உங்களுக்கு கிடைக்குது, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், நல்லபடியாக இதை நீங்கள் ஜேர்னியாக கண்டினியூ பண்ணுங்கள். இதில் 2-3 முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி 20,000 ரூபாய்க்கு நீங்கள் ஒர்க் பண்ணி பேமெண்ட் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 5999 ரூபாய்க்குள்ளே திருப்பி பர்ச்சேஸ் பண்ணி தான் பண்ண முடியும். ரெண்டாவது, பேன் கார்டு வச்சுருக்கக்கூடியவங்க, பேன் கார்டு எந்த பேன் கார்டு குறிக்கிறீங்களோ அவங்களோட நேம், அவங்க பேன் கார்டு அக்கௌண்ட்டு நேம், அப்புறம் அவங்க அக்கௌண்ட் நேம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். ரெஃபரல் இன்கம் 24 ஹவர்ஸில் கிரெடிட் ஆயிரும்னு சொல்லியிருக்கோம். அதை விட முக்கியமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வாட்டி கண்டிப்பாக அவங்க மினிமம் ஒரு 10வது குவாலிஃபை ஆகிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கோம். ஒரு மெயில் சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை போடுறதா இருக்கட்டும், ஒரு சின்ன விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அதனால மினிமமாக ஒரு 10வது அவங்க படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்பிறகு கண்டினியூஸாக நீங்கள் 5 டேஸ் ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ஐடி டெர்மினேட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அதை நாங்கள் சரி பண்ணி வர்றதுக்கு கஷ்டம். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. மேபி ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால நீங்கள் 1 day or 2 day work பண்ண முடியாட்டா கூட பரவாயில்ல, கண்டினியூஸாக நீங்கள் 5 டேஸ் ஒர்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஐடி டெர்மினேட் ஆயிரும். இது இவ்வளவும் எனக்கு புரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். இதை விட உங்களுக்கு தெளிவாக வேணும்னா நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட் ஃபேஸ்புக் பேஜில், இன்ஸ்டாகிராம் பேஜில் எல்லாத்துலேயுமே நம்ம எஸ்பிஓட அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சங்கர் சார் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னா நீங்கள் அதை ஒருக்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தானா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை கேட்டதுக்கு. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை அடுத்த இதில் சந்திக்கிறேன். Thank you. Bye bye.